காவலாளி ajithkumar கொலை வழக்குல இப்போ மிகப்பெரிய திருப்பு முன்னு வந்திருக்கு. இதனால ஒட்டுமொத்த தமிழகமும் அதிர்ச்சியில உறைஞ்சு போயிருக்கிறதாகவும் மு க ஸ்டாலின் அவர்களே ஆடி போய் இருக்கிறதாகவும் நம்மளுக்கு இந்த தகவல் வருது. இந்த வழக்குல முக்கிய நபரான நிகிதா சொன்ன உண்மையால ஒட்டுமொத்த தமிழகமும் ஆடி போற அளவுக்கு இருக்க உண்மை என்ன அப்படின்றத இந்த வீடியோல பார்க்கலாம். இந்த வீடியோவை கடைசி வரை பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். திருபுவனம் காவலாளி ajithkumar கொலை வழக்குல பல்வேறு குற்றச்சாட்டுகளோட இந்த வழக்கோட முக்கிய நபரான நிகிதா அவர்களை போலீசார் தங்களுடைய முக்கிய வலையில வச்சிருக்காங்க. காவலாளி ajithkumar அவர்கள் கைது செய்யறதுக்கு முக்கியமான காரணமே நிகிதா அவர்கள் தன்னுடைய தாயாரோட கோயிலுக்கு வந்ததாகவும் கோயில்ல உள்ள காவலாளியான ajithkumar அவர்கள்ட்ட தன்னுடைய கார் சாவியை கொடுத்து காரை பார்க் பண்ண சொன்னதாகவும் கார்ல உள்ள நகை எல்லாம் ajithkumar பார்க் பண்ணும் போது எடுத்துட்டாரு அப்படின்றதுதான் நிகிதா அவர்களுடைய குற்றச்சாட்டு. இதை எஃப் I R கூட பதிவு பண்ணாம போலீசார் தனிப்படை அமைத்தது மட்டும் இல்லாம ajithkumar அவருடைய சகோதரர் அவருடைய நண்பர்கள் அப்படின்னு போலீசார் கடுமையான தாக்குதல்ல ஈடுபட்டு இப்போ ajithkumar இறந்து போயிட்டாரு. இப்படி இருக்க நிகிதா அவர்கள் உண்மையாவே நகை வச்சிருந்தாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி தமிழகத்தில் உள்ள எல்லா நபர்களுக்கும் எழுந்துச்சு. இதுல அங்கே இருந்த நபர்கள் நிகிதா சரியான ஃப்ராட் அப்படின்னு பல்வேறு நபர்கள்ட்ட பண மோசடி பண்ணது மட்டும் இல்லாம ஒருத்தவரை பழி வாங்கன்னா அவங்க எந்த நிலையிலும் போவாங்க அப்படின்ற செய்தியும் இப்போ விசாரணையில தெரிய வந்திருக்கு. இந்த நேரத்துல தான் திருமாறன் அப்படின்ற ஒரு நபர் இந்த கேஸ்குள்ள வராரு. தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சி தலைவரான திருமாறன் ஒரு குற்றச்சாட்டை சொல்றாரு. இந்த அம்மா நிகிதா என்னைய ரொம்ப வருஷம் ஏமாத்திக்கிட்டு இருந்தாங்க, இவ ஒரு ஃப்ராடு, என்கிட்ட பத்து லட்சத்தை வாங்கிட்டு விவாகரத்து கொடுத்துட்டா, அவ பண்ற கல்யாணம் எல்லாமே பணத்துக்காக தான், சரியான பணப்பேய் அப்படின்னு திருமாறன் அவர்கள் கூற நிகிதா அவர்கள் இந்த குற்றத்துக்கு மறுப்பு தெரிவிச்சிருக்காங்க. அவர் பத்து லட்சம் கொடுத்ததெல்லாம் பொய், அவரு நானும் கணவன் மனைவியாவே வாழல அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொன்னதாகவும் அங்கே உள்ள மக்கள் எல்லாம் நிகிதா அவர்களை காரி துப்புனதாகவும் நல்லா விசாரிச்சு பாருங்க, ajithkumar கொன்னதே அந்த அம்மாவா தான் இருக்கும், இந்த அம்மாவுக்கு வேற ஏதோ அரசியல் பலம் இருக்கு, ஆளுங்கட்சி அரசுக்கு கெட்ட பேரை உண்டாக்கணும் அப்படின்னு தன்னுடைய தனிப்பட்ட வன்மத்தை தீர்க்கணும் அப்படின்னு தான் அந்த பாவப்பட்ட காவலாளியான ajithkumar அவர்களை போலீஸ் மூலியமா அடிச்சே இந்த அம்மா கொன்றிருக்கு அப்படின்னு அங்கே உள்ள மக்கள்லாம் தங்களுடைய ஆதங்கங்களை தெரிவிக்கிறாங்க. இது சம்பந்தமா நிகிதா அவர்களிடம் போலீசார் விசாரணை பண்ணதாகவும் சில உண்மைகளை நிகிதா அவர்கள் ஒப்புக்கொண்டதாகவும் அந்த உண்மை வெளியே வந்தா பல பெரும் அரசியல்வாதிகள் ஜெயிலுக்கு போறது உறுதி அப்படின்னு இப்ப நம்மளுக்கு தகவல் வெளில வந்திருக்கு. இதனால ஒட்டுமொத்த தமிழகமே அதிர்ந்து போட்டது மட்டுமில்லாம மு க ஸ்டாலின் அவர்களே இந்த விஷயத்தை கேட்டு கடுமையான கோபத்துல உள்ளாயிருக்காரா. ஒரு அப்பாவி நபர் மேல பழி பாவத்தை போட்டது மட்டும் இல்லாம பண மோசடி, நம்பிக்கை துரோகம், பழிவாங்கல், சட்டத்தை தப்பா யூஸ் பண்றது அப்படின்னு பல்வேறு குற்றங்களை நிகழ்த்தி வந்த இந்த நிகிதா இப்போ சட்டம் முன்னாடியே மாட்டிக்கிட்டாங்க அப்படின்றதுதான் அவங்களுக்கு பெரிய அடியா இருக்கு. நிகிதா பத்தி உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தின உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் இதே போன்ற வீடியோக்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.